அம்மி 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 மிதித்து அருந்ததி முகம் பார்த்து ஒரு குல மகள் வீட்டுக்குள்ள கொண்டு வரும் சீதனம் மெட்டி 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 ஒலிதான்.
ஹலோ, என்ன சார் சொல்லுங்க சார், என்ன காலங்காத்தால ஃபோன் பண்ணிருக்கியல?
என்னடி ஆசையா ஃபோன் போட்டா ஏன் ஃபோன் போட்டீங்க, எதுக்கு ஃபோன் போட்டீங்கன்னு விசாரிச்சுட்டு இருக்க? சார் சாருன்னு சொல்ற. இனிமே சாருங்களா நீ கூப்பிடக்கூடாது, சரியா?
அப்ப வாடா போடான்னு கூப்பிடட்டா?
அடிப்பாவி, அதுக்காக வாடா போடானா மரியாதை இல்லாம கூப்பிடுவ புருஷனை?
சரி சரி, என் ஃப்ரெண்டு கால் பண்றாங்க, நீங்க வாங்க, நான் அப்புறம் பேசுறேன்.
அதுக்குள்ள உன் ஃப்ரெண்ட்ஸ் கால் பண்ணிட்டாங்களா? சரி சரி போயிட்டு வா, நான் ஈவினிங்கா அடிக்கிறேன். ஓகே
ஓகே பாய்.
என்ன நம்ம குண்டமா நம்மள வர சொல்லிட்டு அங்க பக்கம் திரும்பி உட்காந்துருக்கு? ஏ குண்டமா, என்ன வர சொல்லிட்டு உன் பாட்டுக்கு அங்கிட்டு திரும்பி உட்காந்துருக்க? பாட்டி தங்கம் உட்காருட்டி. இந்த நெட்டமாருக்கு போனை போட்டு வர சொல்லி இம்புட்டு நேரமாவது இன்னும் காணும் கேவல.
பருத்தி எடுக்கையிலே என்ன பல நாளும் பார்த்த மச்சான். ஏ குண்டமா, ஏ கோல்தக்கா, என்ன ரெண்டு பேரும் அரச மரத்துக்கு அடியில உட்காந்து என்ன புரணி பேசிட்டு இருக்கீங்களா?
செருப்பால வாயில் அடிச்சாலும் உன் வாய் அடங்காது டி, உட்காருக்கி.
சொல்லுங்க குண்டமா, என்ன விஷயம், என்ன சம்பவம், என்ன நடந்தது, நடக்க போறது எல்லா கன்றாவையும் சொல்லுங்க கேப்போம். எங்க செம்பனைக்கு ஆளை காணும்?
ஏட்டி, அந்த டாக்டர்கிட்ட நான் செக்கப் பண்ணிட்டு வந்துட்டோம்ல, அதான் குழந்தை வருமா என்னன்னு தெரியல டி. ஒரே மனசுக்குள்ள கிடந்து அலை அடிக்குது. டெய்லி என் மாமியார் பாடுற பாட்டையும் என்னால கேட்க முடியல டி. அதுதான் சரி கொஞ்சம் ரிலாக்ஸா பண்ணுவோமேன்னு சொல்லிட்டு இந்த அரச மரத்துக்கு அடியில வந்துட்டு உங்களுக்கெல்லாம் போனை போட்டு வர சொன்னேன்.
எக்கோ, நீ ஏமக்கா அதையே நினைச்சு வருத்தப்பட்டுட்டே கிடக்க? கூடிய சீக்கிரம் எல்லாம் நல்ல விஷயம் வரும். எல்லாத்துக்கும் ஒரு நேரங்காலம் வேணாமா? எடுத்ததான் கவுத்துறணும் உனக்கு எல்லாத்தையும். பேசாம ஒண்ணு பண்ணு, நேரா மெடிக்கல் போயிட்டு 4 தூக்கு மாத்திரையை வாங்கி உன் மாமியா கிழவிக்கு போட்டு குடுது. பேசாம தூங்கிக்கிட்டே கிடக்கட்டும். அது பேசுறதுக்கு இன்னும் நேரம் இருக்காதுல்ல.
ஏட்டி ஏமிட்டி எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒண்ணு நெகட்டிவாவே பேசிக்கிட்டே கிடக்க? அது எல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டு சொல்லிட்டு கிடக்காவ, மேலும் மேலும் கஷ்டப்படுத்திட்டு கிடக்க. ஏக்கா சும்மா அதையே சொல்லி கிளம்பிக்கிட்டு இருக்காம வேலை வெட்டி இருந்தா பாருக்கா, சரியா? அதான் மாத்திரை போட்டுக்கிட்டே தானே கிடக்க, அதான் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு வந்துட்டல, அப்புறம் என்ன பிரச்சனை உனக்கு? தைரியமா இரு. வாட்டி செம்மனைக்கு என்ன இம்பிட்டு நேரம்? அந்த கொடுமையை ஏன்க்கா கேட்க? காலங்காத்தால அந்த சொட்டப்பைய சூசா இருக்கான் பாரு, அவன் வீட்டுக்கு சரக்கு வாங்கிட்டு வந்து என் புருஷனுக்கு மாட்டுக்கொட்டாயில வச்சு ஊத்தி கொடுத்து அவன் நல்லா மட்டையா ஆயிட்டாம்க்கா. அதை பார்த்து விளக்கு மாத்த கொண்டு போய் சூசையை அடிச்சு வெளியே போடா நாயன்னு துரத்தி விட்டுட்டு என் புருஷனை கொண்டு போய் உள்ள படுக்க போட்டு வர்றதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சுக்கா. வாழ்க்கையே வெறுத்து போச்சு கேட்டையா. பேசாம இந்த கோவி சரளா வடிவேலை போட்டு புரட்டி எடுக்கிற மாதிரி எடுக்கலான்ட்டு இருக்கேன்க்கா. இனிமே அப்படித்தான் பண்ணணும். அவனுக்கு அப்பதான் புத்தி வரும் கேட்டியா.
ஏட்டி செம்புனக்கி, நீ தான் கணவனே கண்கண்ட தெய்வம்னு இருப்பிய, நீ ஏன் புரட்டி இருக்க போற கோவை சரளா மாதிரி?
வேற என்ன டீ வழி இருக்கு சொல்லு. ஆ, நானும் அவனை சொல்லி சொல்லி பார்த்துட்டேன், அந்த பாவி கேட்ட மாதிரி இல்லை. கேட்டியா? இனி அவனுக்கு அதுதான் கெதின்னு இருக்கேன் நானு. சரி டீ நெட்டமாடு, என்னவோ கல்யாண தேதி பிக்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்தாவள, பிக்ஸ் பண்ணிட்டாவளா?
இன்னும் இல்லக்கா, அடுத்த வாரம்னு சொல்லியிருக்காவ. அடுத்த வாரத்துல ஒரு நல்ல தேதியை பார்த்து பிக்ஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காவ. எந்த தேதியை பிக்ஸ் பண்ணுதாவன்னு தெரியல. எங்க அம்மா வேற வரதட்சணை ரொம்ப கேட்கவும் எங்க அம்மா வேற வாயை பொளந்துக்கிட்டே கிடக்கு. கேட்டியா? கேட்காத கேள்வி கேட்க என்னைய. அது கொடுக்குற விளக்கமாத்து பூசையும் வாங்கிட்டு நானும் வெக்கம் இல்லாம சோத்த தின்னுட்டு கிடக்கேன். என்ன செய்ய சொல்லுத?
ஏட்டி பாவம் லேட்டி, உங்க அம்மாவும் உனைய எவ்வளவு கஷ்டப்பட்டு அவங்க படிக்க வச்சாவ. ஆ, அவைகளை பத்தியும் கொஞ்சம் நினைச்சு பாரமிக்கி. நீ பாட்டுக்கு திடீர்னு நான் ப்ரொஃபஸரை காதல் பண்ணுதேன்னு சொல்லிட்டு வந்துட்ட. அது என்ன பண்ணுவாவ சொல்லு? பாவம் கையில வேணும் இல்லாட்டி.
ஏன் குண்டமா, நீ சொல்லுது சரிதான், நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனா என்ன பண்றது சொல்லு? கொஞ்சம் விட்டா அவன் வேற யாரையாவது கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவான். நான் என்ன பண்றது சொல்லு? நமக்கும் வயசு போய்கிட்டே இருக்கு. கிளவியாவதுக்குள்ள கல்யாணம் பண்ணாதான் நம்மளும் நாலு நாய்ங்க மதிக்கும், இல்லைன்னா மதிக்காதுங்க. அதனாலதான் சரின்னு அவசர அவசரமா எல்லா முடிவையும் டக்கு டக்குன்னு எடுத்தேன்.
சரி விடுட்டி, பாத்துக்கலாம். கல்யாணம் தேதி எப்ப பிக்ஸ் பண்ணதாவ என்ன ஏதுன்னு பார்த்துட்டு சொல்லு, சரியா?
சரிக்கா, நான் கிளம்புதேனே. எங்க அம்மா ரேஷன் கடைக்கு போகணும்னு வேற சொல்லிட்டு இருந்தா. நான் போய் என்ன ஏதுன்னு பார்த்து அரிசி வாங்கி கொடுத்துட்டு வாரேன்.
கேட்டி நெட்டமாடி இருட்டி, நானும் வாரேன். நானும் அரிசி வாங்கணும். இந்த குடியார பையில போக சொன்னா பொழந்துட்டு படுத்து கிடக்கான் குடிச்சிட்டு, போக மாட்டேங்க. நானும் வரேன் இரு.
சரி குண்டம்மா, அப்ப நாங்க போயிட்டு வாரோண்ணே. எட்டி வா செம்பனிக்கு போவோம்.
சரிக்கா, அப்ப நானும் வீட்டுக்கு கிளம்புதேன்னே. என் புருஷன் போற போக்கு வேற சரியில்லை பாத்துக்க. ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு, என்ன செய்ய சொல்லுதே. அவனுக்கு பேரு வச்சதுன்னா வச்சாங்க, ஒவ்வொரு பிள்ளைகளையா செட்டப் பண்ணிக்கிட்டு அலைதான். என்ன செய்ய சொல்லுதே? நான் போய் அவன் மேல ஒரு கண்ணு வச்சாதான் அவன் ஒழுங்கா இருக்கானா என்னன்னு எனக்கு தெரியும். சரி வார என்ன.